கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அன்புள்ளவர். இந்த தேவன் தன்னுடைய அன்பினால் அவருடைய ஜீவனை தந்து நம்மை ரட்சித்தார். இதே தேவன் இது அதே அன்பை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இந்த மூன்றும் நிலையான தன்மை உள்ளது. ஆனால் இவைகளில் அன்பே பெரியது. அன்பு நம்பிக்கையை விடவும் விசுவாசத்தை விடவும் பெரியது. நம் விசுவாசம் இருந்தால் நாம் பெரிய காரியங்களை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நம்பிக்கை இருந்தால் நாம் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்விலே சாதித்து விடலாம். ஆனால் இவை ரெண்டிலும் அன்புதான் பெரியது என்று இந்த வசனம் திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது. இந்த ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது கிறிஸ்துவ வாழ்க்கையில் அன்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, நான் மனுஷர் பாஸ் பாஷைகளை பேசி பேசினாலும் தூதர் பாஷைகளை பேசினாலும் அன்பு எனக்கு இல்லாவிட்டால் நான் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன் என்று. மட்டுமல்ல, தீர்க்க தரிசனம் வரம் உடையவர்களாயிருந்தாலும் எல்லா ரகசியங்களையும் அறியத்தக்க அதாக மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசமுள்ளவர்களாயிருந்தாலும் அன்பு நமக்கு இராவிட்டால் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறது. மட்டுமல்ல, நமக்குண்டான எல்லாவற்றையும் அன்னதானம் பண்ணினாலும் நம்முடைய சரீரத்தையே சுட்டெரிக்க கொடுத்தாலும் அன்பு நமக்கு இராவிட்டால் பிரயோஜனமில்லை என்று சொல்லுகிறது. மேலும் அன்பினாலே அன்பின் நற்பண்புகளை பார்க்கும் பொழுது நான்காம் வசனத்திலிருந்து நாம் அவைகளை கண்டு கொள்ளலாம். அன்பு நீடிய சாந்தம் உள்ளது, தயவுள்ளது, பொறாமையே இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலம் ஒழியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இவ்வளவு பெரிய அன்பை தேவன் நமக்கு நம்மேல் வைத்திருக்கிறார். அதே அன்பை தேவன் நம்மில் எதிர்பார்க்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படை அன்புதான். இயேசு கிறிஸ்து இரண்டே இரண்டு கற்பனைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். முதலாவது, நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூற வேண்டும் என்றும், இரண்டாவதாக நாம் நம்மில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்ற இரண்டே இரண்டு கட்டளை. ஆகவே கிறிஸ்துவம் என்பது அன்புதான். இந்த அன்பை நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் தேவனிடத்திலும் மற்றவர்களிடத்திலும் பிரதிபலிப்போம். நிச்சயமாகவே தேவன் தேவன் அன்பாயிருக்கிறது போல நாமும் அன்பாயிருப்போம். கர்த்தர் தாமே அதற்கேற்ற கிருபைகளை நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்துவாகிய நீ தேவன் அன்பாயிருக்கிறது போல, அன்புள்ளவராயிருக்கிறது போல நாங்களும் தேவனிடத்திலும் ஒவ்வொருவரிடத்திலும் அன்பை செலுத்த எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு நாங்கள் எங்கள் அன்றாட வாழ்வில் பிரதிபலிக்க உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.